நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக பாரதிய ஜனதா கட்சி ஜெயித்திருந்தாலும் தமிழ்நாட்டில் எங்களை மிஞ்ச யாரும் இல்லை என்று சொல்வதற்கு ஏற்ப ஸ்டாலின் கட்சியாக இருக்கும் டிஎம்கே வெற்றி பெற்றுவிட்டது. அதுவும் போட்டியிட்ட நாற்பது தொகுதியிலும் அவர்கள்தான் முன்னிலை வகித்திருக்கிறார்கள் என்று சொல்வதற்கு ஏற்ப மற்றவர்களை யாரும் உள்ளே விடாமல் ஜெயித்து காட்டியிருக்கிறார்கள். இதனால் அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரப்போகிற சட்டமன்ற தேர்தலிலும் எங்களுடைய ஆட்சிதான் நடக்கும், அதற்கு நாம் தான் வெல்ல வேண்டும் என்று மு க ஸ்டாலின் அவர்களுடைய தொண்டர்களுக்கு உரைக்க சொல்லியிருக்கிறார். இப்படி ஆணித்தரமாக அவர் சொன்னதற்கு முக்கிய காரணம் இப்பொழுது போட்டியிட்ட அனைத்து தொகுதியிலும் வெற்றி பெற்றதுதான். கமுக்கமாக இருந்து காய் நகர்த்தும் thalapathy vijay. ஆனால் இதற்கு பதிலடி கூறும் விதமாக இணையத்தில் தளபதி எடுக்கப் போகும் வியூகம் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதாவது இப்பொழுது டிஎம்கே கட்சி ஜெயித்ததற்கு முக்கிய காரணம் அவர்களுடன் போட்டி போட வலுவான கட்சி எதுவும் இல்லாததால் தான். தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு எதிர்ப்பு தான் அதிகமாக இருக்கிறது. அதனால் பாஜகவை தோற்கடிக்க வேண்டுமென்றால் திமுகவுக்கு ஓட்டு போட வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் வேறு வழியில்லாமல் ஓட்டு போட்டிருக்கிறார்கள். இதனால் வருகிற சட்டமன்ற தேர்தலில் டிஎம்கே எதிராக டிவிகே கட்சியின் சார்பாக விஜய் நிற்கும் பொழுது கண்டிப்பாக வெற்றி டிவிகேக்கு கிடைக்கும் என்று ஆணித்தரமான விஷயங்களை முன்வைத்து இணையத்தில் வைரலாகி கொண்டு போகிறது. அந்த வகையில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவிற்கு பிறகு வலுவான கட்சியை தமிழ்நாடு சந்திக்கப் போகிறது. இதனால் இனியும் மக்களை ஏமாற விடமாட்டோம், நீங்கள் நினைப்பது நடக்காது, நடக்க விடமாட்டோம் என்று மு க ஸ்டாலினுக்கு எதிராக பல எதிர்ப்பு கருத்துக்கள் வைரலாகி வருகிறது. ஒரு பக்கம் மு க ஸ்டாலின் இந்த மாதிரி அவருடைய நம்பிக்கையை தெரிவித்தாலும் இன்னொரு பக்கம் கமுக்கமாக இருந்து விஜய் அவருடைய கட்சியை வெற்றி பெறுவதற்கான பல வியூகங்களை எடுத்து வருகிறார். அந்த வகையில் மாணவ மாணவர்களுக்கு ஊக்குவித்து பரிசுகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகிறார். அத்துடன் பசி இல்லா தமிழ்நாட்டை உருவாக்க வேண்டும் என்று அவ்வப்போது உணவு அளித்து வருகிறார். இன்னும் இதை முற்றிலுமாக போக்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டில் இருக்கும் கல்யாண மண்டப பக்கத்தில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் வைத்து குழு அமைக்கப் போகிறார்கள்.